தமிழகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அண்மையில் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிராமங்கள் வாரியாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் முதியோர் ஓய்வூதியம், வீட்டு மனை பட்டா, கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவி, மகளிர் உரிமை தொகை, குடிநீர் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் தொடர்பாக மனு அளித்தால் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. அதன்படி இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று தங்களது கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்களை அளித்து வருகின்றனர். இதேபோல சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம், பூவந்தி, கீழடி, மடப்புரம், ஏனாதி, நெல்முடிக்கரை ஆகிய கிராமங்களில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டாம் தேதிகளில் நடைபெற்ற இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று தங்களது கோரிக்கைகள் தொடர்பாக சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்களை அளித்திருந்தனர். இந்த நிலையில் திருப்புவனத்தில் இருந்து மடப்புரம் செல்லும் வழியில் உள்ள வைகை ஆற்றின் பாலத்தின் கீழ் ஆற்றில் அரசு துறை சார்ந்த பேப்பர்கள் மிதந்து கொண்டிருந்தன. இதனை அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் எடுத்து பார்த்த போதும் அந்த பேப்பர்கள் அனைத்தும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் அளிக்கப்பட்ட பொதுமக்களின் மனுக்கள் என்பது தெரிய வந்தது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை மீட்டெடுத்துச் சென்றனர். அப்போது இந்த விவகாரம் தொடர்பாக அந்த அதிகாரிகள் கூறுகையில், ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் தங்கள் துறை சார்ந்த கோரிக்கைகளுக்காக பொதுமக்கள் அளித்த மனுக்களாகும். ஆனால் இந்த மனுக்கள் ஆற்றில் போடப்பட்டுள்ளது எப்படி என்று தங்களுக்கு தெரியாது. இந்த மனு எந்த பகுதிகளில் நடைபெற்ற முகாம்களில் பெறப்பட்டது, இந்த மனுக்களை யார் ஆற்றில் வீசி சென்றனர் என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு அந்த நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் க பொற்கொடி ஐ ஆ எஸ் அவர்கள் வெளியிட்ட தகவலில், ஊடகங்கள் வாயிலாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். திருப்புவனம் யூடிஎஸ் பெட்டிஷன் சம்பவத்தை தொடர்ந்து சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்களில் சில குறிப்பாக பட்டா மாறுதல் தொடர்பான மனுக்கள் உடனடியாக பரிசீலிக்கப்பட்டு தீர்வு காணப்பட்டிருந்தன. அந்த மனுக்களின் நகல்களும் மேலும் வட்டாட்சியர் அலுவலகம் வழியாக பெறப்பட்ட ஏழு மனுக்களின் நகல்களும் வெளிவந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நகல்கள் வெளியேறியமைக்கு காரணமான சூழ்நிலைகள் குறித்தும் கடந்த இரண்டு நாட்களாக திருப்புவனம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றும் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் மீது விரிவான விசாரணை நடைபெற்று வருகிறது. அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் அத்துமீறி வெளியேறியிருப்பது நிர்வாக ரீதியாக கடுமையான குறையாக கருதப்படுகிறது. மேலும் இந்த விவகாரத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
சமூக விரோத செயல்களாக கருதப்படும் இந்த நடவடிக்கை அரசின் பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்வாறான சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை இணைந்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசின் நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும் நோக்கத்துடன் சிலர் இப்படிப்பட்ட ஆவணங்களை வெளியிட்டிருக்கலாம். ஆனால் இதுபோன்ற செயல்கள் எவ்விதத்திலும் அனுமதிக்கப்பட மாட்டாது. குற்றவாளிகள் கண்டிப்பாக நீதிமுறை நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும் ஆட்சித்தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழக அரசு சார்பில் நடத்தப்படும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் தங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையில் பொதுமக்கள் அளித்த மனுக்கள் அனைத்தும் சாதாரணமாக ஆற்றில் வீசப்பட்ட சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்க்கட்சிகள் சமூக வலைதளங்களில் திமுக அரசை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. அந்த வகையில் முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது குறித்து அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திட்டங்களுக்கு ஆடம்பரமான பெயர்களை வைத்திருப்பதும் வரி செலுத்துவோரின் பணத்தை விளம்பரத்திற்காக வீணாக்குவதும் இந்த ஒட்டு வேலை மாதிரி திமுக அரசாங்கத்தின் அடையாளமாக மாறிவிட்டது. சமீபத்தில் தொடங்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்று அழைக்கப்படும் திட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வைகை ஆற்றில் மிதக்கும் குறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் மனுக்களின் தொகுப்பு கண்டுபிடிக்கப்பட்டதன் மூலம் இப்போது அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக அரசின் மிக உயர்ந்த தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் சாக்கடையில் போய்விட்டன. ஆனால் இன்று தமிழக மக்களின் குறைகள் கூட குப்பை போல் வீசப்படுகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.